சென்னை ஆவடி அக்குபஞ்சர் சேவா சென்டரில் குத்தூசி மருத்துவத்தில் மேம்பட்ட டிப்ளமா வகுப்பு ஆரம்பமாக உள்ளது. இந்த பயிற்சி வகுப்பு March 17, 2025 திங்கட்கிழமை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. குத்தூசி மருத்துவம் அக்குபஞ்சர் என்பது உடலில் உள்ள குறிப்பிட்ட புள்ளிகளில் மிக நுண்ணிய ஊசிகளை சொருகுவதன் மூலம் உடல் நலத்தை மேம்படுத்தும் ஒரு பாரம்பரிய சீன மருத்துவ முறை ஆகும். குத்தூசி மருத்துவத்தின் நன்மைகள்: வலி, அழற்சி, மூட்டுகளில் ஏற்படும் வீக்கம் போன்றவற்றை குறைக்க உதவும். புற்றுநோய் சிகிச்சையின் பக்க விளைவுகளை குறைக்க உதவும். உடல் இயற்கையாகவே குணமடையவும் மீண்டும் சமநிலைப்படுத்தவும் உதவும். இந்த பயிற்சி காலம் ஒரு வருடம். ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் இரண்டும். BSS தொழில்முறை சான்றிதழ், மதிப்பெண் பட்டியல் அடையாள அட்டை மற்றும் உலக திறன் சான்றிதழ் அடையாள அட்டை வழங்கப்படும். இதற்கான கட்டணம் 25,000. மாதத்துக்கு 2,500 என்ற விதம் தவணை அடிப்படையில் செலுத்தலாம். திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 6 மணி முதல் நேர்முறை வகுப்பும் காலை 7 மணி முதல் ஆன்லைன் வகுப்பும் நடைபெறும். பயிற்சிகள் சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் நடத்தப்படும். மாணவர்கள் கிடைக்கும் தன்மையை பொறுத்து தேதிகள் நிர்ணயிக்கப்படும். மேலும் தொடர்பு கொள்ள சென்னை ஆவடி அக்குபஞ்சர் பயிற்சி நிலையத்தின் ஆவடி குத்தூசி மருத்துவம் சேவா மையம், தொலைபேசி எண் 9884577973, மற்றொரு எண் 8056132358 ஆகிய தொடர்பு எண்களை தொடர்பு கொள்ளலாம். இதன் நிறுவனர் ஹீலர் என் சாபமூர்த்தி அவர்கள். நன்றி.